அங்காளி பங்காளி வா, இனி ஆட்டம் தான் எப்போதும் அடி அடி. மங்காத்தா கட்ட போல இந்த வட்டார நம் கையில் புடி புடி. ஏ அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்கு தூக்கு அச்சு தூக்கு ஏ அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்கு தூக்கு அச்சு தூக்கு.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலையோட விசுவாசிகள், நான் பேசலாமா? ஓகே. ஸோ தலையோட விசுவாசிகள் எல்லாருமே வந்து வெறித்தனமாக இங்கே விசுவாசத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு நாள் தான் இருக்குது விசுவாசம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. இன்றைக்கி இரவும் பகலுமா நைட்டு கிட்டத்தட்ட பத்து மணி ஆயிடுச்சு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு உயரத்துக்கு எழுபத்தஞ்சு அடி உயரத்துக்கே கட் அவுட் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் அந்த கட் அவுட் வச்சுட்டாங்க. இரவும் பகலுமா ரெண்டு நாள் இதுக்காக உழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ப்ரௌடாக இருக்குது தலையை நினைக்கிறப்போ. ஸோ இந்த மொமெண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத இவங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னும் படம் ரிலீஸ் ஆகுது கரெக்டாக ரெண்டு நைட்டு தான் இருக்குது. மூணாவது நாள் விடிஞ்சா தலையை தேட்டரில் பார்க்க போகிறோம் பெரிய ஸ்க்ரீனில். எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க இந்த இந்த மொமெண்ட்டை?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா இதை இந்த இந்த செலிப்ரேஷனை கொண்டாடுறது. இன்றைக்கி வந்து இவங்களாம் இல்லைன்னா நாங்கள் இன்றைக்கி யாருமே கிடையாது. நம்ம பசங்க இன்னும் வந்து பசங்க எல்லாருமே டயர்டாக இருக்கானுங்க. காலையிலேருந்து ரொம்ப ஒர்க்கில் இருக்கானுங்க. தம்பிங்க இன்னும் மேலேருந்து இன்னும் இறங்குறல, அந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கானுங்க பசங்க. தலை விசுவாசத்துக்காக ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கோம் நாங்கள். ரெண்டு நாளுன்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு எப்படின்னா ஹார்ட் பீட் அப்படியே பட பட படன்னு அடிக்குது. எந்த அளவுக்கு நாங்கள் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம்னு நினச்சாலே வந்து நர்வஸாக இருக்குது. எதிர்பார்த்துனுக்குறோம் அதை நாங்கள் எல்லாத்தையும். இப்போ நாங்கள் தலைக்கோசம் நாங்கள் எதுவுமே எப்படி சொல்கிறதுனா நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் எதையும். இந்த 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 தேட்டரில் என்ன நடந்ததுன்னு தெரியும். இங்கே வந்து நாங்கள் முத முதல்ல நாங்கள் தான் ஆரம்பித்தோம் அந்த கட்டோட்டு வைக்கிற விஷயத்தையே. வேளா சினிமாஸில் நாங்கள் தான் ஆரம்பித்தோம். எங்கள் தலை வேகம் படத்துக்காக நாங்கள் வச்சுருந்தோம். அதை பீட் பண்ணுற அளவுக்கு மற்றவங்க பேனர் வச்சாங்க, அது அவங்களோட திறமை. அந்த மாதிரி விஷயம் எங்கள்கிட்ட தான் சரித்திரமாக அங்கே இருக்கணும். அந்த வேளா சினிமாஸை பொறுத்தவரையில் எங்களுடைய விஷயம் தான் சரித்திரமாக, எங்களை பீட் பண்ண யாரும் கிடையாதுன்றதை நான் காட்டுறேன். இன்றைக்கி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே இன்றைக்கி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே number most one of the feet seventy five feet வச்சுருக்கோம் நாங்கள். யாரும் இது வரைக்கும் வச்சதில்லை. சென்னைக்குள்ளே ஆயிரத்தி எட்டு பேர் வைக்கலாம். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரையில் எவனும் வச்சிருக்க முடியாது. அது எங்கள் தலை விசுவாசம். நாங்கள் மட்டும் எங்கள் தலை எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை, எங்கள் தலைக்கு நாங்கள் காட்டுற விசுவாசம். இந்த மாரி விசுவாசம் இருக்கிற வரைக்கும் எங்கள் தலையை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் வந்து ஒரு எங்கள் கடவுள். அவர் நாங்கள் வந்து அவரோட பக்தர்கள், அவங்களோட விசுவாசி. நாங்கள் இன்னும் எப்படி ஒரு திருவிழா கூட இந்த மாதிரி நடத்த மாட்டோம். எங்கள் தலை பர்த்டே, எங்கள் தலையோட படம் ரிலீஸ் நாங்கள் கண்டிப்பாக நடத்துவோம். இன்னும் நிறைய பார்ப்பீங்க நீங்கள். ஒன்பதாம் தேதி செலிப்ரேஷன் இருக்குது. இப்போ இங்கே டிஜேலாம் போட்டு டான்ஸ் ஆடல் பாடல் நிறைய இருக்குது. அன்றைக்கி வந்து தார தப்பட்டையெல்லாம் கீழே போகுது, அடிச்சு தூக்க போகிறோம். நீங்கள் வந்து பார்ப்பீங்க, எல்லாம் மீடியாவில் பார்ப்பீங்க, யூடியூப்பில் பார்ப்பீங்க. அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்லாம் கிடையாது. எங்கள் தலைக்கு முன்னாடி எவன் போட்டி போட்டு நின்னாலும் முன்னுக்கு வர முடியாது. அதுதான் உண்மை. எங்கள் தலையோட விசுவாசத்தை நீங்கள் பார்ப்பீங்க. I am waiting for the moment. எல்லாத்துக்கும் நாங்கள் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். நாங்கள் கண்டிப்பாக அடிச்சு தூக்குவோம்னு நினைக்கிறேன்.
எங்கேயும்
உலகத்துக்கு எத்தனை தலை ஒன்றா இருக்கலாம், ராவனுக்கு பத்து தலை இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு ஒரே தலை, எங்கள் அல்டிமேட் சார் ஆசை நாயகன் அஜித் குமார். அஜித் அஜித் கடவுளே, ஆசை நாயகன் அஜித் குமார், அசல் நாயகன் அஜித் குமார், வீரமான அஜித் குமார், அட்டகாசமான அஜித் குமார், காதல் மன்னன் அஜித் குமார், தீனா அஜித் குமார், வரலாறு கொடுத்த அஜித் குமார், நாட்டை ஆட்டிப்படுத்த சிட்டிசன், மனித கடவுள் அஜித் குமார். அஜித்தை கடவுளே, அஜித்தை. இப்போ எங்களோட விசுவாசி பேசுங்க. இந்த அளவுக்கு பேச எங்களுக்கு பெரிய விஷயமா, ஏன்னா ரொம்ப ஒர்க்கில் இருக்கிறோம், டயர்டில் இருக்கிறோம், பசங்க இன்னும் எதுவும் சாப்பிடல. நம்ம தம்பி பேசுவாப்புல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலைவணங்கா தலை குரூப்ஸ் நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட் டைம் திருவள்ளூர் மாவட்டத்திலே ஒரு எழுபத்தஞ்சு அடி உயர கட் அவுட் வந்து வச்சிருக்கிறீங்க ஃபஸ்ட் டைம். இதுக்கு இந்த இது வைக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு இந்த பொருள் செலவுலாம் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணீங்க? இதுக்கான
சொந்த பணம் நான் மன்றத்துல இருந்தெல்லாம் வரல, சொந்த பணம் எல்லாம் ஒரு நாள் வேலை கூலி வேலைக்கு போயிட்டு காசு போட்டு பண்றோம்.
இப்போ இப்போ வந்து இப்போ வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிம்பிளாக ஒர்க் பண்ணுறவங்க தான். அதாவது இ- இ- இப்போ இந்த கட் அவுட் இந்த கட் அவுட் வந்து நிற்கிறதுக்கு காரணம் தலை மேலே இருக்கிற விசுவாசம் மட்டும்தான்.
கண்டிப்பா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களால முடிஞ்ச ஒரு உதவி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் அவுட்டு நிற்கிறதுக்கு காரணம் தலை மேலே இருக்க விசுவாசம், அந்த அன்பு, ஆஹ் அவர் அவர் ரியல் லைஃப்பில் இருக்க எப்படி நடந்துக்கிறாரு அதெல்லாம் பொறுத்து எல்லாம் தலையோட ஈர்ப்பு தான் இந்த ஃபேன்ஸ் வச்சுருக்க இவ்வளோ பெரிய எழுபத்தஞ்சு அடி கட் அவுட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலையோட படத்துக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு எப்படி தூக்கம் வரும்னு கூட தெரியல. தலையை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, நீங்கள் பேசுங்க.
பேச பேச.
இந்த வாட்டி எல்லார் வீட்லேயும் பொங்கல் வைப்பாங்களா என்னன்னு தெரியல. வேளா சினிமாஸில் நாங்கள் பெரிய பொங்கல் வச்சுக்கிறோம். எழுபத்தஞ்சு அடிக்கு அதுக்கேற்ற கட்டுவட்டு.
பொங்குது எல்லாம் கீழே பொங்குது கிடையாதுப்பா, எல்லாம் மேலே பாருங்க, அங்கேருந்து பொங்கும். இன்னும் ரெண்டு நாள் திருவள்ளூரில் யாரோ பார்க்காத ஒரு விஷயம் எல்லாம் பார்ப்பீங்க. இது சாதாரணமாக நாங்கள் மட்டும் பண்ணல, எங்கள் திண்ணனூர் வேப்பம்பட்டு எல்லாம் சேர்ந்த எல்லா தலை தலை ரசிகர் அவங்களோட ரத்தத்தை கொடுத்து உழைச்சி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. நான் எப்பவுமே எல்லா தலை படத்தில் நான் எல்லா இதுலையும் இருப்பேன் நான். ஆனால் என்னன்னு தெரியல, விசுவாச படத்தில் என்னால் எந்த ஒர்க்கும் பண்ண முடியல. பசங்களாம் ரொம்ப கேட்டானுங்க, இருந்தாலும் ஏதோ பண்ண முடியலனாலும் பசங்க ஒர்க் பண்ண மேலே ஏறி கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். நான் கஷ்டப்பட்டதை விட பசங்க கஷ்டப்பட்டது தான். மூணு நாளாக தூங்கலை. அந்த கட் அவுட் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறானுங்க. எல்லாருக்கும் இந்த கட் அவுட்டு கஷ்டப்பட்ட பசங்களுக்கு, ஒர்க் பண்ண எல்லா பசங்களுக்கும், இந்த தேட்ரு எங்களுக்கு இடம் கொடுத்த ஒரு எல்லாருக்குமே எங்களோட தாழ்மார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான்.
தலைவனா தலை குரூப்ஸில் முக்கியமான என்னென்னா, நாங்கள் பேசுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அங்கே கட்டிட்டு இன்னும் இறங்காமல் இருக்கிறானுங்க ஒரு பசங்க. யாராக இருந்தாலுமே ஒரு பையன் அதில் இருக்கான், நான் மென்ஷன் பண்ண விரும்பல. அதாவது எங்கள் தலையோட ஒரு அவர் தலை படம்ன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் அவனை இங்கே மீட்டு கொண்டு வந்திருக்கு. அவனுக்கு எல்லாமா இருந்த அவங்க அப்பாவை இழந்தாலும் தலை படம் வேலை முடியணுன்ற ஒரே காரணத்துக்காக இன்னும் கூட அவன் மேலே நின்று அவன் கட்டின்னு இருக்கிறான். நாங்கள் அதுதான் முக்கியமான விசுவாசம், அதுதான் உண்மையான விசுவாசம். நாங்கள் பேசுறத விட அவன் அங்கே பண்ணிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அதுதான் விசுவாசம். இனிமேலும் எங்கள் விசுவாசத்தை பார்ப்பீங்க. இதே மாதிரி நிறைய டெடிகேட்டடான ஃபேன்ஸ் இருக்கும். அவள் தான் தலை. லவ் you தலை.
அடக்குமுறையும் செல்வாக்கும் வெளிநாட்டில் செல்லாதுன்னு காட்டின ஒரே தலை எங்கள் தலை மட்டும்தான். இது எப்படி சொல்கிறேன்னா, இப்போ உக்ரைனு நம்ம ரஷ்யாவில் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு படத்தையும் உலக நாட்டில் எவ்வளோ ப எவ்வளோ தேட்டர் எவ்வளோ நாட்டில் படம் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. உக்ரைன் ரஷ்யாவில் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தலையோட படத்தை அவங்க ரெஃபர் பண்ணி அவங்க கேட்டு அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் தலை அவங்க கேட்டிருக்காங்க. இது நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப தலை ரசிகர்னு சொல்கிறத விட தலை வெறி, நாங்கள் எப்படி சொல்கிறது, தலை பைத்தியம், நாங்கள் பைத்தியமாக நாங்கள். எங்களுக்கு வந்து தலை வந்து இப்படி நடிச்சு இட்டு கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. எங்கள் தலை படம் ஃப்ளாப் ஆனாலும் சரி, இட்டு கொடுத்தாலும் சரி, நாங்கள் இருக்கிற எங்கள் தலை பின்னாடி. எங்கள் தலையை தொடணும்னா எங்களை தாண்டி பாரு, தொட்டு பாரு, அப்படிதான் நாங்கள் சொல்லுவோம். யாராலையும் முடியாது. தலைக்கு எங்களை மாரி கை கால் வாழு நாங்களாம். எங்கள் தலைக்கு எப்பயுமே நாங்கள் பின்னாடி இருக்கோம். எங்கள் தலையை மிஞ்ச யாராலையும் முடியாது. இதுதான் உண்மை. தமிழ்நாடும் சொல்லும், உலகமும் சொல்லும். அவர் இன்னைக்கு செஞ்சுன்னுக்கிற நல்ல விஷயம் எல்லாருக்குமே தெரியும். மீடியா லைனில் எல்லாமே பார்க்குறாங்க. அவன் அவன் ஏதோ ஏதோ பேசி அரசியல் வர பார்க்குறாங்க. எங்கள் தலைக்கு நாங்களாக கொண்டு வர பார்க்குறோம் எங்கள் தலையை அரசியல். ஆனால் எங்கள் தலைக்கு விருப்பம் கிடையாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு நல்லது செய்கிறாரு. அம்மா இல்லை, அப்பா இல்லை, அரசியலுக்கு எங்கள் தலையை விட்டால் வேறு யாரும் இல்லை. நாங்கள் ஆசைப்படுறோம், வந்தால் நல்லா இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் நாங்கள் இருக்கோம் எங்கள் தலை. தலை நீ வா தலை, உனக்கு எதாக இருந்தாலும் நாங்கள் இருக்கோம் தலை, நீ வா தலை. I love you தலை, I love you all, I love you Shalini அக்கா அண்ட் my தலையோட டாட்டர். சார்.
இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு வந்துருக்குது என் தம்பிங்க. என் தம்பி தம்பி பேர் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா தலையோட பேர் அது. தம்பி பேர் நீயே சொல்லுப்பா.
அஜித்குமார்.
நீ சொல்லுப்பா.
என் பேர் பிரபாகரன்.
பிரபாகரன், ராஜசேகர்.
கபிலரசு.
இவங்க நாலு பேரால தான் இன்றைக்கி அந்த கட்டோட்டே நிற்குது. அதுதான் உண்மை. இவ்வளோதுக்கும் காரணம் நம்ம தம்பி பேர் வந்து அஜித்குமார் தலை பேர் வச்சுருக்காங்க. அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போதே நம்ம த இவன் வந்து ஒரு தலை ரசிகராக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு தீவிர தலை ரசிகர். அதனாலே இவனுக்கு வந்து அஜித்குமார்னு பேர் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து எங்கள் தலையை கொண்டாடுறோமோ இல்லையோ, தம்பியை கண்டிப்பாக கொண்டாடுவோம். ஏன்னா இன்றைக்கி இந்தமாரி கட் நிற்கிறதுக்கு காரணம் என் தம்பி அஜித்குமார். மூணு தம்பிங்க. நாங்களாம் கீழே வந்து இவ்வளோ ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்கிறோம். நாங்கள் இவங்க கஷ்டப்பட்டு வேலையை முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. ஒட்டு மொத்த விசுவாசமும் இவங்க மேலே தான் இருக்குது. இன்றைக்கி இந்த கட்டோட இந்த அளவுக்கு நிற்கிறது காரணம் அது நம்ம தம்பிங்க நாலு பேர் மட்டும்தான். இப்போ தம்பி பேசுவாப்பில் தலையை பற்றி சொல்லு.
எத்தனையோ கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். இதுலேயும் அது ஒரு கஷ்டம். நாங்கள் இதெல்லாம் நாங்கள் ஒரு கஷ்டமாக எடுத்துக்கல. என்றைக்குமே எங்கள் தலை தான்.
நீ பேசுங்க.
பேச பேசு. சந்தோஷமாக இருக்குது.
வச்சது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது இல்லாமல் தலைக்காசு தான் நாங்கள் பண்ணுறோம்.
இன்னமும் என்ன வேணால் செய்வோம்,
இன்னும் பெரிய இன்னும் இதுக்கு மேலே நாங்கள் இன்னும் செய்வோம்.
இன்னமும் செய்வோம்.
இதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் எதிர்பார்க்குறோம். இதோடு நாங்கள் பெருசாக செய்வோன்ட்டு நாங்கள்லாம் இன்னும் ஆவலாக காத்துன்னு இருக்கிறோம்.